Welcome to Rajasekar Real Estate. இப்போ நம்ம பார்க்குறக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா DTCP approved வீட்டு மனைகள் வந்து ஒரு 60 சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. 60 ஃப்ளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய location Coimbatore to Sakthi road. Sakthi ரோட்டில் அன்னூருக்கு மிக அருகாமையில் நல்ல அட்டகாசமான இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு பகுதி. 60 சைட் இருக்குது. இது ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் வாங்கி ரீசேல் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தாராளமாக ஒரு டீமாக ஒரு கம்பெனியாக ஒரு 50 சைட் 60 சைட் வேணுங்கிறவங்க ஆளுக்கு 2 சைட் 3 சைட் வாங்கலாம். இப்படி பல்காக வாங்குறதுனால என்ன உங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்னா ரேட்டு கம்மியாக கிடைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சென்ட்டு 3.5 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. கொஞ்சம் குறைச்சி வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் 30 அடி ரோடு, 23 அடி ரோடு, சகல சௌகரியங்களும் இந்த ப்ராப்பர்ட்டியில் அமைஞ்சிருக்குங்க. இடத்தை சுற்றிலுமே முள்வேலிகள் போட்டு கேட் போட்டு வச்சுருக்காங்க. வாட்டர் டேங்க் இருக்குது, பைப் லைன் போட்டு வச்சுருக்காங்க. அது வேணுங்கிறவங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். அதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா குரும்பபாளையம், கோயில்பாளையம் இதெல்லாம் குறும்பாளையமும் நல்லா டெவலப் ஆயிடுச்சு. கோயில்பாளையம் பக்கா டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. கோயில்பாளையக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து Annur வரைக்குமே ரெண்டு சைடுமே நல்ல ரேட்டுக்குள்ள இருக்குங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா மினிமம் 1.5 கோடியிலேருந்து 2 கோடி வரைக்கும் போயிட்டுருக்குங்க. உதாரணத்துக்கு 1.5 கோடி ரூபாய்க்கு போகுது அப்படின்னா ஒரு சென்ட்டு 4.5 லட்ச ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய சூழல் வருங்க. இனி வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே 2 லட்சம் 2.5 லட்சத்துக்குள்ள இடமே கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பூமி விலைகள் பயங்கர இன்க்ரீஸ் ஆயிடுச்சு எல்லாம் உங்களுக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் வரப்போ ஒரு சைடு 2 சைடு வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். இல்லை பல்காக வேணும்னாலும் ஒரு டீமாக ஒரு ஃபேமிலியாக ஒரு கம்பெனியாக வேணும்னு நினச்சிங்கனாலும் வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இது இப்படியே போகிற போக்கு பார்த்தா Coimbatore க்குள்ளே ஒன்று யாருமே இடம் வாங்க முடியாத சூழல் உருவாகுமோ அப்படிங்கிற அச்சம் எங்களுக்கு நிறைய இருக்குது. அந்த அளவுக்கு லேண்டோட விலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. வாங்குறவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் விற்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழல் தான் நம்ம பார்க்குறோங்க. நிறைய பேர் Coimbatore ல இருக்கிறவங்க ப்ராப்பர்ட்டி விற்றுட்டு வெளியே இருக்கிறவங்க நிறைய வாங்கியிருக்காங்க. நல்ல ஒரு பெனிஃபிட்ஸுங்க. பார்த்தீங்கன்னா அண்மையில் பார்த்தீங்கன்னா சென்னை, திருநெல்வேலி இந்த நகரங்களில் இருக்கிறவங்கள பார்த்துட்டு சேஃபான நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் தான் நல்லா சேஃபாக இருக்குது. ஏன்னா கிளைமேட்டு, எஜுகேஷன்ஸ் நல்லா இருக்குங்க, ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கனால எல்லோரும் இங்கே படையெடுத்து வரனால பலதரப்பட்ட மக்கள் உள்ள வந்து நிறைய லேண்டுகள் பர்ச்சேஸ் பண்ணி நல்ல தாறுமாறான விலைகள் போயிட்டுருக்கு. இப்போ 2 லட்சமெல்லாம் மாறி இனி 5 லட்சம் 6 லட்சத்துக்கு வருமோ அப்படிங்கிற ஐயத்தில் ஓடிட்டுருக்கோம். ஆகவே அந்த மாதிரி சூழலுக்கு முன்னாடி எப்பவுமே ரியல் எஸ்டேட்டில் ஒன்றே செய் இன்றே செய் அது நன்றே செய்ங்கிற மாதிரி ஒரு இடத்த பார்க்குறோம், தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. இன்னி நம்ம வந்து கிட்டத்தட்ட 25 வருஷம் அந்த ஃபீல்டில் இருக்கிறோம். ஒவ்வொரு டைம்லேயும் விலை ஏறுமா ஏறக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். விலை ஏந்துட்டு தான் போயிட்டுருக்கு. வாங்குறவங்க வாங்கிட்டு இருக்க நல்ல லாபத்தை கொடுத்துட்ருக்கு. ஆகவே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஒரு சின்ன இடமா இருந்தாலும் பெரிய இடமா இருந்தாலும் உடனே வாங்கி வச்சுக்கோங்க.
பயங்கரமாக விலை ஏறிட்டு தான் இருக்குது. குறையறதுக்கான வாய்ப்புகளே கிடையவே கிடையாதுங்க. ஆகவே எங்கள் மூலிமா வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியாயமான விலையிலும் நல்ல ஒரு இடமா நம்ம வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நாங்கள் வழிவகை கொடுத்துறோம். காரணம் வந்து 25 வருஷமாக எங்கெங்கே என்ன பூமி என்ன விலையில் இருக்குது, என்னென்ன பூமியில் எந்தெந்த பூமியில் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் எல்லாமே தெரிஞ்சு கரெக்டான பூமிகள் மட்டும்தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் தெரியும், வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அதே சமயத்தில் டைம் பாஸ் பண்ணுறவங்க தயவு செஞ்சு வீடியோ மாத்திரம் பாருங்கள். வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டுமே visiting charge பே பண்ணிவிட்டு வந்து பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி பாருங்கள். அப்போ தான் நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம அமைச்சு கொடுக்க முடியும். சவால் விடக்கூடிய விலையில் நம்ம கொடுக்கலாங்க. நம்மளோட இணையதளத்துலையும் பாருங்கள், எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ ரீசேல் சைட்டுகளை அவனுக்கு கொடுத்துட்ருக்கோம். இணையதளத்தில் அதில் பதிவு வந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க. யூடியூப் சேனல்ஸில் போகிறது பார்த்திங்கன்னா நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் 1-2 ப்ராப்பர்ட்டி தான் போடுவோம். பாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா indiaprop.com இணையதளத்தில் போயிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமான உங்களுக்கு இவ்வளோ விலை கம்மியாக அவ்வளோ கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க அதுலேயும் நீங்கள் பேமெண்ட் கொடுத்தா பார்க்குற ஆப்ஷன் வச்சுருக்கோம். ஏன்னா டைம் பாஸ் பண்ணி பண்ணி வாழ்க்கையில் எண்டு பாயிண்ட்டுக்கே வந்துட்டோம். இனிமேல் டைம் பாஸ்க்கு யாருமே அலோவ் பண்ணுறதில்ல. சீரியஸாக வாங்கி வைங்க. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய எதிர்காலம் நல்ல ஒரு கௌரவத்தை கொடுக்குற மாதிரி உங்களுக்கு அப்ரிசியேஷன் வரும். மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருக்குறோம். எங்கே விலை கம்மிங்கிறப்ப தைரியமாக சொல்லக்கூடிய அளவுக்கு ப்ராப்பர்ட்டிகள் கொடுத்துருக்கோம். பார்த்துட்டே இருங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நான் சொன்ன மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, முதலீடு பண்ணுறவங்க, கையில் ஓரளவுக்கு பணம் இருந்தால் தைரியமாக எடுங்க. எடுத்து தாராளமாக வச்சுட்டிங்கன்னா சும்மா அப்படி போயிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு வருஷத்தில் விலை மாறிடும். பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஃப்ளாட்ஸ் இருக்குங்க. இதுவும் நல்ல அருமையான ஏரியா, நல்ல செம்மண் பூமிங்க. இதில் என்ன விஷயம்னா ரோடுகள் அவங்க ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 2.5 வரைக்கும் விற்கக்கூடிய பகுதிங்க. வாங்கி வச்சுக்கலாம், தாராளமாக வாங்கி வைக்கலாம். என்ன உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே என்னங்க ஒன்றுமே இல்லை, வீடு இல்லை, அது இல்லைன்னு எல்லாம் கேட்பீங்க. கண்டிப்பாக நானும் அப்படி தான் யோசித்தேன். ஆனால் இங்கே விற்கிற பூமியோட விலை பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி கேட்காம சத்தமெல்லாம் வாங்கணும்னு ஒரு எண்ணம் நம்மளுக்கு தோணுது. என்னன்னு கேட்டிங்கன்னா காலி பூமியை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு ஒரு ஏக்கரை கணக்கு போட்டிங்கன்னா 1.5 கோடி, 1.75, 2 கோடி சொல்கிறாங்க. அதாவது ஒரு அப்ரூவ்டு இல்லாத வீட்டு மனை ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் இது DTCP அப்ரூவலோடு இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இது 2.5 சொல்கிறனால ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 1.5 கோடி ரூபா சொன்னாங்க அப்படின்னா சென்ட்டாக நீங்கள் விற்றீங்க, டெவலப் பண்ணி விற்றீங்கன்னா கண்டிப்பாக 3.5 லட்சத்துக்கு இல்லாமல் விற்க முடியாதுங்க. இது 1 லட்ச ரூபா அதுக்காட்டு லாபமாக இருக்கே நான் யோசிச்சேன் டக்குன்னு. பரவாயில்ல, வாங்குறவங்க யாருக்கா பெனிஃபிட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க உங்களுக்கு சொல்கிறோம். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, பூமியோட விலை நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. சக்தி ரோட்டில் இந்த ஈஸ்ட் சைடு நல்லா டெவலப் பண்ணிட்டு வெஸ்ட் சைடு Annur வரைக்கும் டெவலப் பண்ணுறீங்க. அப்புறம் காரமடை இந்த பெண்ணாக்கிம்பாளையம் பாலம் ஓப்பன் ஆகி அப்படி கீழே அப்படி வருது. வீரபாண்டி காரமடையெல்லாம் எங்கேயோ போயிட்டுருக்குங்க. நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு விலைகள் ஏறிக்கொண்டு தான் போகுது.
எப்படியாவது விலை குறையுமா நாமளும் நிறைய நிறைய டைம் எதிர்பார்க்குறோம். பட் விலைகள் வந்து தாறுமாறாக போகுது பூமி விலைகள். இனிமேல் ஒரு பூமியை வாங்கி டெவலப் பண்ணி விற்றாங்கன்னா கண்டிப்பாக 3 லட்சத்துக்கு மேலே தான் விற்க முடியும். இந்த மாதிரி சைட்டுகள் வாங்கினா நம்மளுக்கு பெனிஃபிட் என்னென்னா கம்மி விலையில் வாங்கிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். உடனே வீடு கட்டாட்டிங்கன்னா ஒரு 2 வருஷத்தில் ஆட்டோமேட்டிக் வீடு ஆயிருங்க. ஏன்னா நம்ம பிள்ளைகளோட எதிர்காலம், நம்மளுடைய ஃப்யூச்சருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முதலீடு தேவையாக இருக்கிறது இன்றைக்கி சூழ்நிலையில். ஆகவே தயவு செஞ்சு இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியை எதுவுமே அலட்சியமும் படுத்தாதீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம உழைக்கக்கூடிய ஒவ்வொரு உழைப்புகளும் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னா அதுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா சம்பாதிக்கிற பணத்தை முறையான ஒரு முதலீடு தேவை இருக்குது. அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல தாராளமாக வாங்கி வைங்க. எந்த மாதிரி இடமா இருந்தாலும் நீங்கள் வாங்கி வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இப்போ அடுத்த பூமி நம்ம பார்க்குறோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கர் பாருங்கள், அருமையான பூமி. இதுவும் பார்த்தீங்கன்னா அன்னூருக்கு பக்கத்தில் இருக்குது. இதோட விலையை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரை வந்து 1.75 கோடி ரூபா சொல்கிறாங்க. இதெல்லாம் வீட்டு மனைகள் பிரிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக சென்ட் 5 லட்ச ரூபாய்க்கு போயிடுதுங்க. இன்றைக்கி எல்லாத்துக்குமே வண்டி வாகனங்கள் இருக்குது, மெடிக்கல் சௌகரியங்கள் பக்கத்தில் இருக்குது, ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல், கோயில் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் வர ஆரம்பிச்சிச்சுங்க. அதெல்லாம் ஃபோன் பண்ணால் எல்லாமே நம்மளுக்கு வர ஆரம்பிச்சனால லேண்டோட மதிப்புகள் உயர்ந்துருதுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கா, காலேஜ் இருக்கா, கோயில் இருக்கா, தள்ளி போன விலை கம்மியாக இருக்கும்னு காலமெல்லாம் அன்னைக்குங்க. இன்றைக்கி தள்ளி போன விலை ஏறாமல் இருக்கிற கூடாதுன்னு நம்ம நினைக்கக்கூடிய காலம் இது. ஏன்னா பாருங்கள், அருமையான செம்மண் பூமி, எல்லா சௌகரியங்களும் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர்லேயே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லா வணிக நோக்கங்கள், மொபைல் இருக்குது, எல்லா சௌகரியத்திலும் இருக்குது. ஆகவே பூமியிலோட விலை பன்மடங்கு உயருதுங்க. குறைக்கிறதுக்கான வழிமுறை இல்லை, குறையிற போகிற வாய்ப்பும் கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணோம், லாபகரமாக புத்திசாலித்தனமாக பண்ணோம் அப்படின்னா ஒரு லேண்டுகளை வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இனி வரக்கூடிய குழந்தைகளாக இருந்தாங்கன்னா ஸ்கூல் செலவெல்லாம் பாருங்கள் தாறுமாறாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் செலவு யூஸ் பண்ணாலும் அதுவும் தாறுமாறாக வரும். எந்த செலவுக்கு தான் செலவை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளே கிடையாது. ஆனால் செலவை குறைச்சிட்டு நல்ல வருமானத்தை பெருக்கணுன்னா முறையான ஒரு முதலீடு நம்மளுக்கு தேவை இருக்குங்க. ஒரு 10 பவுன் நகை வச்சோம்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வருது. அந்த 4 லட்ச ரூபாய்க்கு நம்ம ஒரு லேண்டுகளில் முதலீடு பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு இந்த நம்ம வந்து இந்த ஃபினான்ஸில் இது வைக்கிறோம் அப்படின்னா 5 பவுனுக்கு பார்த்தீங்கன்னா வட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 தான் வரும். அதே இடத்துல நீங்கள் ஒரு லேண்டை வாங்கி போட்டுருந்தீங்கன்னா அது 6 லட்சமாக நம்மளுக்கு கிடைக்குங்க, லாபம் தான். அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பயனடைஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு வீட்டு மனையும் சொந்தமாக்கலாம். அதே சமயம் நல்ல லாபத்தையும் நம்ம கொடுக்கலாம், குடும்பத்தோட சுமைகளும் குறைக்கலாங்க. எதையுமே சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்தோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கலாக வரக்கூடிய ஒரு சூழல். தாறுமாறான விலை இருக்குது. Coimbatore இல் இடம் வாங்கணும், அது இந்த மாதிரி இடங்கள் வாங்கணும், கம்மி விலையில் வாங்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது நண்பர்கள், ரிலேஷன் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு இந்த சேனல் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இது மூலிமா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ரீசேல் சைட்டு பூமிகள் கம்மியான விலையில் வரதை டக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் ரெடி டு பர்ச்சேஸாக இருந்தால் வந்து பார்த்து தாராளமாக எடுத்து வச்சுங்க. வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எங்களுடைய இணையதளத்தையும் போய் பார்த்துருங்க. உங்களுக்கு இனி வரப்போகிற காலத்தில் ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் நம்ம கொடுக்கறதுக்கான விலை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசேல் சைட்டு, ஃப்ரெஷ் சைட்டு போகிறப்ப தான் 6 ரூபாய் 7 ரூபாய்க்கு போகும். ரீசேல் சைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்ச விலையில் யாராவது விற்கிற கொடுத்தாங்கன்னா அதை யாரோ ஒருத்தர் வாங்கி பயனடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பத்தை நம்ம உருவாக்கி கொடுத்துட்ருக்கோங்கிறத இதன் மூலிமா நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
பாருங்கள், இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி இந்த ஏரியாவில் எடுத்துருக்குறோம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா விலை தாறுமாறாக தான் இருக்குது. விலை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கிங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்ருக்குறோம், பார்த்துட்டே இருங்க. ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் மற்றவங்க கொடுக்குற விட எவ்வளோ குறைவாக கொடுக்கணுமோ அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் கீழே செக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் பேஜஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. குறிப்பாக நம்மளோட இணையதளத்தை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. வேறு விலை கம்மியான ப்ராப்பர்ட்டிஸ் சாய்ஸஸ் கொடுத்துட்டே இருப்போம். ஏன்னா வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்ப்பீங்க. ஆனால் அதே இணையதளத்தில் பார்க்குறப்ப உங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி சாய்ஸ் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே அதை பாருங்கள். ரைட் டைம் டு பர்ச்சேஸ் பண்ணி வைங்க. உங்களோட குடும்பத்துடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகளை நாம் முன்னெடுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். முக்கிய அறிவிப்பு: சக்தி ரோடு கோவில்பாளையம் Annur லேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர், 1.5 ஏக்கர், 80 சென்ட் இதெல்லாம் நல்ல ரோட் ஃபேஸிங்கில் இருக்குது. நீங்கள் வந்து அளவு கம்மியாக வாங்குறப்ப சென்ட் வந்து 3 லட்சம், 3.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. நீங்கள் அதே 1 ஏக்கர் 2 ஏக்கர் போனீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 1.5 கோடியிலேருந்து 1.75 வரைக்கும் சூப்பர் சூப்பர் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்லேயே பார்த்துடலாம். நீங்கள் சக்தி ரோடு சைடில் ஏதாவது வேணுனாலும் உடனடியாக நீங்கள் மேலே தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. தாராளமாக உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டி எல்லாமே கம்மியான விலையில் டாக்குமெண்ட் கிளியராகவும் நல்ல ப்ராப்பர்ட்டியாக கொடுப்போம். ஒன்றே ஒன்று செய்யுங்க, வாங்குற மாதிரி இருந்தால் தொடர்புக்கு வாங்க. டைம் பாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.